மக்களே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தில் மாட்டிக்கிட்டோம். அது என்ன அப்படின்னா, எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு வந்து எரிஞ்சிருச்சு. எத்தனை மணிக்குடா? நைட்டு 1:20க்கு. ஒரு தருதலை வந்து அதோட கெட்ட பழக்கத்தினால எந்திரிச்சு வந்து பார்க்காட்டி இன்றைக்கி எல்லோரும் பரலோகம் போயிருப்போம். எரிஞ்சு இருக்கிற நிலைமையை மட்டும் பாருங்க. இது நம்மளெல்லாம் காப்பாற்றின ஒரே ஜீவன் யார்? அந்த புள்ள தான், அந்த எருமை தான். சிரிச்சுக்கிட்டு சொல்கிறேன், ஆனால் எந்திரிக்கும் போது திக்கு திக்குன்னு இருந்துச்சு. இந்த வீடு சுற்றி புகையாக இருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் அமைஞ்சு பரவாயில்ல. நடந்ததை சொல்லு.
வணக்கம், என் பேர் ஷேரா.
நீ சாக போதே சிரிச்சுட்டு சொல்கிற, கொஞ்சம் சீரியஸாக சொல்லு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மூக்குல என்னமோ எரிஞ்சு வாசனை வருதே அப்படின்னு தான் என்ன வந்து பார்த்தா எங்கள் ஃப்ரிட்ஜ் வந்து பற்றிக்கிட்டு எரியுது மக்களே. பற்றிக்கிட்டு எரியக்குள்ள இந்த இவர் போயிட்டு தட்டி டே வினோ எலும்புடானா அப்புறம் தூங்கி என்ன ஏன் எழுப்புறேன்னு கேட்குறாங்க. செத்து இருந்தா நான் சிக்கன் ஆயிருப்பேன், இவன் எலும்பா இருக்கான். இதை கூட யோசிக்காம சரி அதெல்லாம் தாண்டிட்டோம் நாங்கள். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல இல்லாத நூலாம்படம் கூட வந்து
அதெல்லாம் சொல்லாத,
டேய் இதெல்லாம் எப்படிடா வந்துச்சு?
நம்ம கூட்டாம வந்துடுவோம்.
டேய் நான் கூட்டினேன்டா.
ஐயோ, எதை பேசணும் எதை பேச பாருங்க. நீங்கள் வாங்க பாருங்க இருக்க நிலைமை.
வீடு கூட்டுறேன்.
ஃப்ரிட்ஜு கருகிடுச்சு. நாங்களும் கொஞ்ச நேரத்தில் சிக்கன் 65 ஆகிருப்போம். ஜஸ்ட்டு மிஸ்ஸில் உசுறு போயிட்டு உசுறு வந்துருச்சு எங்கள்கிட்ட. என்ன அப்படின்னா
ஆமாண்டா.
அப்பயே சொன்னேன், கேட்டாங்களா? அப்படி ஃப்ரிட்ஜு வேணான்னு கேட்கலையே. சரி,
ஆனால் இன்னும் அந்த வாடை போகலை, சரியான வாடை.
அதனால இன்னும் பயம் உள்ளுக்குள்ள இருக்கு. அதனால் வெளியவே நிற்போம்.
பார்த்தீங்களா பிளட் பேகு சார்ஜர்
அது எல்லாத்துக்குமே ரெடி ஆகிடுச்சு. எல்லாத்தையும் விட்டு முன்னோடு வெளியே போயிடுச்சு. இது வெடிச்சே தீரும். நான்
இல்லை இல்லை மக்களே, உடுப்பு போன 3000 வாங்கிக்கலாம் மக்களே. இதெல்லாம் எனக்கு கிடைக்கிறதுலாம் பெரிய விஷயம். அது எல்லாருக்கும் முக்கியமாக சார்ஜர் அன்னைக்கு தான் புதுசு வாங்கிட்டு வந்தேன்.
உள்ளுக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. சார்ஜர் கோடு எடுத்துட்டு வரேன்ட்டு ஓடுது உள்ளே. கேட்டால் இப்போதான் புதுசு வாங்கினேன்.
உங்களுக்கு தெரியும் ஐஃபோன் பாவிக்கிறீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சார்ஜர் தன்மை என்னாச்சு. உங்களுக்கெல்லாம் எந்த ஒரு கவலை இல்லை மச்சான், எனக்கு தான் கவலை.
சிரிப்பாங்க. ஏன் கவலை இல்லை, நான் எடுத்துட்டு வந்தது என்ன, அது ஒன்றுமே இல்லைன்னா என் கையில் வச்சிருக்க ஃபோனு. அப்புறம் ஒன்றும் இல்லை, அப்படியே எந்திரிச்சு வந்து நிற்கிறேன். அந்த கண்ணாடி போட்டிருக்கீங்க எல்லாம் வந்து இப்போ பாரு பேண்ட் கிடக்குது. அதை போய்ட்டு நான் எடுத்து வைக்கணும், இதை எடுத்து வைக்கணும். நைட் தூங்கும்போது மட்டும் அவ்வளோதான்.
ஆனால் முடியல, இன்னும் அந்த மூச்செடுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஆமாம், போ.
நானும் அப்போ என்ன நினச்சிருந்தேன் யோசிக்கிறீங்க, நம்ம ஏசி உட்காருது இல்லை இந்த ஃபேன் போட்டிருந்தாலும் இந்த ஏசி வழியாக இந்த காற்று வந்து ஃபேன் வந்து ஒரு மாதிரி கேவலமாக வாசம் வருதுன்னு யோசிச்சிருப்பேன்.
ஐயோ, மறுபடியும் சத்தம் கேட்குது ஃப்ரிட்ஜில்.
பட் இப்படியே புகையாக பரவிட்டு that's what happening.
சம்பவத்தில் பார்த்தீங்கன்னா சம்பவ இடத்துல உயிரிழந்திருப்போம். ஸோ அப்படி ஒரு சம்பவம் நடந்து போச்சு நாங்கள் இருக்க இடத்துல. இந்த இடத்துல தான் ஜெகஜோதி எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஏதோ ஒரு லக்கில் நாங்கள் தப்பிச்சிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது ரொம்ப ஓல்டு ஃப்ரிட்ஜுனால இந்த ஃப்ரிட்ஜு வந்து எரிஞ்சிருச்சு. ஆனால் எப்படி எரிஞ்சிச்சுன்னு தான் தெரியல. நாங்கள் அதனால தான் நினைக்கிறோம், ஃப்ளக்கை நிப்பாட்டாமல் டிப்பெலாம் நிப்பாட்டாமல் இருந்தோம்னா அப்படியே பிடிச்சி ஒரேடியாக போயிருப்போம் தான் சொல்லணும். ஸோ ஏதோ ஒரு லக்கில் அமைஞ்சிருச்சு, நிப்பாட்டிட்டோம், அவ்வளோதான். இப்போ வந்து சரியாக 2 மணி. எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆனிச்சுன்னா, நாங்கள் எந்திரிச்சு பார்க்குறப்ப 1:15க்கு, கிட்டத்தட்ட ஒரு 1:45 படப்ப எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அப்படி இருந்து 1:45 2 மணி இப்போ தான் அது அமைஞ்சிருக்கு.
அந்த பறந்துட்டு
எரிஞ்சோடனே ஃப்ரிட்ஜு எரிஞ்சோடனே மொதல் வேலையாக என்ன பண்ணேன்,
ஃபயர் சர்வீஸ் கால் பண்ணேன்.
ஆனால் தம்பி செஞ்ச நான் டக்குன்னு வந்து தம்பி தங்க எழுதிட்டார்.
அப்படி
அதுதான்.
இதில் நெருப்பு அந்த
ப்ளக் எரிஞ்சிருந்தால் அது அவ்வளோத்தானே, அதான் ப்ளக்கை மட்டும் கழட்டி விட்டேன். சரி நீ சொல்லுங்க, ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்க?
ஆ ஃபஸ்ட்டு ஃபயர் சர்வீஸ் கால் பண்ணேன்.
எத்தனை மணிக்கு?
ஆ முடிச்சு ஒரு 5 மினிட்ஸ், 5 மினிட்ஸில் 2 செகண்ட்லேயே கால் போட்டுட்டேன்.
இப்போ பாருங்க, எத்தனை மணி?
ஆனால் இன்னும் வராங்க.
ஒரு 1:15 இருக்குமா?
ஆ
1:15க்கு நான் கால் பண்ணி இங்கே ஃப்ரிட்ஜு எரிஞ்சு அதை அமைச்சு நாங்களே எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். ஆனால் இருந்தும் இன்னும் ஃபயர் சர்வீஸ் வரலை. சொல்லுங்க, ஒன்று காணோம்.
எல்லா சோறும்
என்னத்த சொல்கிறது, நாங்கள் செத்து இருந்தாலும் கவனிச்சிருக்க மாட்டாங்க இவ்வளோவங்க. பங்கு வேறு என்னத்துக்கு கால் பண்ணீங்க?
119
அங்கே வாங்க, அங்கேருந்து சொல்கிறீங்க. பரவாயில்ல வா, தண்ணி தரேன்.
கரிகாலன் மாதிரி ஆயிருப்போம் நாங்கள் எல்லாருமே.
சொல்லு.
ஓ கொஞ்சம் மாற ஆ சொல்லுங்க.
மண்டையே சரி பண்ணாதவன் வந்த விஷயத்தை சொல்லி.
என்னன்னா நம்ம ஒரு எமர்ஜென்சினால தான் அந்த சர்வீஸ்லாம் இருக்குது. எவ்வளோ நேரத்தில் வந்தாங்க இப்போ வேறு யாராச்சும்?
இன்னும் வரலை, எவ்வளோ நேரத்தில் இல்லை, 2 மணி ஆச்சுன்னு எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரில.
இன்னும் வரலை. அதுவும்
நாங்களே எல்லாம் முடிச்சுக்கிட்டோம் நாங்களே.
பின்னுக்கு இருக்க குறுக்க பார்க்காங்க, அது வேலை செய்யல ரொம்ப நாளா. இது வந்து மென்ஷன் பண்ணுது. சில பேர் அதையும் உன்னிப்பாக கவனிப்பாங்க.
ஏண்டா ஏண்டா நீ கவனிக்க போல. இந்த சம்பவத்துக்கு நீங்களே ஒன்று சொல்லுங்கள், நாங்கள் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கால் பண்ணி அவசர சேவையெல்லாம் ரொம்ப அவசரமாக வேலை செய்யுது.
இந்த வீடியோ வந்து இவர் வந்து வெள்ளை அதாவது எலெக்ஷன் முன்னுக்கு போட்டார்னா இதை பற்றி நீங்கள் கேள்வி கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னு சொன்னால்,
இது நானே போய் கேட்கணும் போல்.
ஏன்னா வேற யாரும் முக்கியம் இல்லை. ஒரு கவர்மெண்ட் நல்லா இருந்தால் தான் கீழே இருக்கிற மக்கள் நல்லா இருப்பாங்க.
ஐயோ நீ கவர்மெண்ட் வரைக்கும் சொல்லு.
இல்லை சீரியஸாக சொல்கிறேன், இந்த ஃப்ரிட்ஜு வெடிச்சு வேற மாதிரி சொன்னாங்க. அப்பயும் இந்த மாதிரி நான் கால் பண்ணியிருந்தா இந்த மாதிரி தான் டிலே ஆகிருக்கும்.
அதுதான் பாருங்களேன், கால் பண்ணி இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு செத்து கருமாலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
நான் இதில் சொல்லலை, இருந்தாலும் அவசர சேவைங்கிறாங்க. எங்கடா அவசரமாக செய்வீங்க? ஏய் உண்மை தானே. இங்கே பாரு, நான் எல்லாம் முடிச்சுக்கிட்டோம், இன்னும் வரலை. என்ன பண்ணுறது? நீங்கள் சொல்லுங்கள்.